மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்பிற்குரியவர்களே, அறிவு என்பது ஏட்டில் தங்கிவிடுவதற்கு மட்டுமல்ல, அது சந்ததிகளுக்கு பரப்பப்பட வேண்டும். அதுவே ஞானமாக உருவெடுக்கிறது. சந்ததிகளுக்கு வெறும் வாய்மொழியாக மட்டும் பரப்பிவிட முடியாது. இந்த அறிவை களஞ்சியமாக சேர்த்து வைப்பவை புத்தகங்களாக இருக்கின்றன. அதுபோன்ற அறிவு களஞ்சியங்களை கொடுக்கக்கூடிய, குறிப்பாக கத்தோலிக்க ஆசிரியர்களை அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சி தான் இந்த புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி. அந்த வகையிலே இன்று நம்மோடு அரங்கில் இணைந்திருப்பவர் மாதா தொலைக்காட்சிக்கு புதியவர் அல்ல, முனைவர் திருமிகு மரிய வில்லியம் அவர்கள். ஏற்கனவே கரையாத உறவொன்று என்கிற சிறுகதைக்காகவும் நனைந்ததும் நினைந்ததும் என்கிற வாழ்வியல் சிந்தனை நூலுக்காகவும் நமது மாதா தொலைக்காட்சியில் அறிமுகமாகி இருப்பவர். மதுரை உயர்மறை மாவட்டம் இடைவிடா சகாய அன்னை ஆலய அஞ்சல் நகர் பங்கை சார்ந்தவராக இருந்தாலும் தற்போது சென்னை கோல்டன் ஜார்ஜ் நகரில் ட்ரினிட்டி ஆலயத்தின் பங்கு உறுப்பினராக இருக்கின்றார்கள். பொது நிர்வாகம், இதழியல், வெகுஜன தொடர்பியல், நூலகம் மற்றும் தகவல் அறிவியல் ஆகியவற்றில் முதுகலை பட்டம் பெற்றவராகவும் சமூக பணியில் முனைவர் பட்டம் பெற்றவராகவும் இருக்கிறார். பொது நிர்வாகத்தில் எம்ஃபில் படிப்பும் பெற்றிருக்கிறார். ஆயுள் காப்பீட்டுக் கழகத்தில் வளர்ச்சி அதிகாரியாக பணியாற்றி தற்போது ஓய்வு பெற்றிருக்கிறார். வளர்ச்சி அதிகாரிகள் சங்கத்தின் மண்டல தலைவராகவும் இருந்திருக்கிறார். இந்திய சமூக அறிவியல் கல்லூரி மதுரை பகுதியின் தலைவராகவும் இருந்திருக்கிறார். ஆக பணி அளவில் அனுபவமிக்கவராகவும், குறிப்பாக எழுத்து பணி, கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் போன்றவற்றில் அதிக அனுபவம் உள்ளவராக இருக்கிறார். டெவலப்மெண்ட் அண்ட் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் குறித்து பயிற்சி வழங்குவதில் மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு, இன்னும் பல்வேறு தலைமைத்துவத்தில் இருப்பவர்களுக்கு பயிற்சி வழங்கக்கூடிய ஒரு சிறந்த பயிற்சியாளராகவும் இருக்கிறார். இத்தகைய அனுபவமிக்க ஆசிரியராக இருக்கக்கூடிய திருமிகு மரிய வில்லியம் அவர்களை மீண்டும் ஒரு முறையாக மாதா தொலைக்காட்சியின் சார்பாக இந்த அரங்கத்திற்கு அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன்.
வணக்கம். வணக்கம்.
அன்பிற்குரியவர்களே, இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் ஆகா 60 ஒரு நிமிட கதைகள். தலைப்பிலேயே உள்ளே என்ன இருக்கிறது என்று நமக்கு தெரிந்துவிட்டது. 60 கதைகள், ஒரு நிமிடத்திற்குள்ளாக வாசித்து முடிக்கக்கூடிய கதைகள். ஏறக்குறைய 139 பக்கங்களில் இந்த புத்தகமானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்தை திருநெல்வேலி தமிழ் சுவடி பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த புத்தகத்தின் முழு உரிமை ஆசிரியருக்கே உரியதாக இருக்கிறது. 139 பக்கங்களை கொண்ட இதன் விலை ரூபாய் 100. புத்தகம் தேவைப்படுகிறவர்கள் திரையில் தெரியக்கூடிய அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ முதற்க எங்களுடைய வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
நன்றி ஃபாதர்.
உங்களுடைய ஓய்வு வாழ்வு என்பது வாழ்வுக்கான ஓய்வு இல்லை, அது பலரும் வாழ்வதற்கான ஒரு ஊக்கப்படுத்தக்கூடிய வேலையாக நீங்கள் உங்களுடைய காலத்தை ஆக்கப்பூர்வ விதத்தில் செலவழிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதுக்காகவே உங்களை சிறப்பாக மாதா தொலைக்காட்சி பாராட்டணும். நல்ல ஒரு தலைவர்களை உருவாக்குவதில் நீங்கள் முனைப்போடு இருக்கிறீங்க. இந்த ஆகா 60 இதை குறித்த பின்னணி இன்னும் கரெக்டாக கேட்கணும்னா ஏன் 60 அப்படின்னு கூட கேட்க தோணுது. ஆகா 60 குறித்த முதல் பின்னணியை நேயர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
அருமையான ஒரு பகிர்வு ஃபாதர். 60 என்ற உடனேயே, இந்த புத்தகத்தை பார்த்த உடனேயே என்னுடைய நண்பர்கள் எல்லாம் உங்களுக்கு 60 வயது ஆகிவிட்டது, அதனால் தான் இந்த தலைப்பா, அப்படி என்றால் ஐயோ 60 என்றல்லவா வைத்திருக்க வேண்டும், ஏன் ஆக 60 என்று வைத்தீர்கள் என்று கேட்டார்கள். தந்தை அவர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு உண்மை என்னவென்றால், இந்த தலைப்பு வைத்ததற்கு காரணமே தாங்கள் தான். என்ன காரணம் என்றால், முதலில் நானும் என்னுடைய நண்பர் எடிசன் அவர்களும் எழுதிய உயரம் உனது உரிமை என்ற நூலையும் என்னுடைய நூலான நனைந்ததும் நினைந்ததும் நூலையும் உங்களிடம் கொண்டு வந்தபோது நீங்கள் கேட்டீர்கள், ஏன் 50 என்று ஒரு ஸ்டாக்னேஷனில் இருந்துட்டீங்க, அதிலிருந்து வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. அப்போ யோசித்தேன், ஏன் 50க்கு பதிலாக 60ஆக மாற்றலாம் என்றால் அதற்கு ஒரு அர்த்தமும் இருக்க வேண்டும். 60 என்பது ஒரு முழுமையான நம்பராக இருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் என்றால், 60 வயது நிரம்பினால் சஷ்டி பூர்த்தி என்று சொல்கிறார்கள். அதாவது வாழ்க்கையினுடைய ஒரு சுழற்சி முடிகிறது. 60 ஆண்டுகள் தமிழில் முடிகிறது. 60 நொடிகள் சேர்ந்தால் ஒரு நிமிடமாகிறது, 60 நிமிடங்கள் ஒரு மணி ஆகிறது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த 60இல் நிறுத்திக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் தான் இந்த ஆகா 60 என்பது. இந்த ஆகா 60 என்கின்ற போது அதில் ஒரு பாசிட்டிவ் நோட், அதில் ஒரு எதிர்மறை இல்லாத ஒரு நேர்மறை சிந்தனைகள் இருக்கிறது என்ற காரணத்தால் தான் இந்த தலைப்பை வைத்தோம்.
ரொம்ப ரொம்ப அழகாவே சொன்னீங்க. ஐயோ 60ன்னு தானே வரணும், 60 வயசு ஆகும் பொழுதுன்னா அப்படி வரவே கூடாது, 60 வரும் பொழுதும் ஆகான்னு வாழ்க்கை இருக்கணும் அப்படிங்கிறது வயதை தாண்டுகிறவர்களுக்கு. அனுபவத்தில் வளருகிறவர்களுக்கு வயதுங்கிறது ஒரு லிமிட்டேஷனே கிடையாது. ஆனால் நீங்கள் இங்கே கொடுத்துருக்கிறது வந்து எனக்கு சப்டைட்டில் வாசித்தோம்னே ஒரு நிமிட கதை, ஒரு நிமிடத்திற்கே 60 நொடிகள் இருக்கிறது. இந்த 60 60ஆக வரக்கூடிய ஒரு விஷயம்ங்கிறது நல்லாவே புரியுது. நேரடியாக புத்தகத்துக்குள்ளே போவோம். 60 கதைகளையும் இன்று நம்ம பார்க்க முடியாது. ஒரு சிலவற்றை நாம் நேயர்களுடைய ஒரு சுவைக்காக நாம் தொடங்குவோம். முதல் கதையிலிருந்தே தொடங்குவோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறது உங்களுடைய தலைப்புகள். கதை எவ்வளவு ஷார்ட்டோ அந்த அளவுக்கு உங்களுடைய தலைப்புகளும் ரொம்ப ஷார்ட்டாக தான் கொடுத்துருக்குறீங்க. ஒரு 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 வரி அல்லது அந்த ஒரு வார்த்தைங்கிறதே ரொம்ப சின்ன வார்த்தை தான், ரொம்ப பெரிய வார்த்தைகள்லாம் இல்லை. அஹ்து முதல் தலைப்பே ரொம்ப தூண்டக்கூடிய ஒரு தலைப்பாக இருக்கிறது. அஹ்து, அந்த கதை சொல்லக்கூடிய செய்தி என்ன? 13ஆம் பக்கத்தில் கொடுத்துருக்கிறீங்க, நேயர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம்.
தந்தை சொன்னது போல ஒவ்வொரு கதையுமே ஒரு முப்பரிமாணம் உள்ளதாக இருக்கும். அதில் நீங்கள் நல்லா உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா முப்பரிமாணம் உள்ளதாக இருக்கும். ஒன்று என்னுடைய நான் கேட்டது அல்லது நான் பார்த்தது அல்லது அனுபவித்தது, அதிலிருந்து ஒரு புறமும், அதை நான் வடிவமைத்தது இன்னொரு பக்கமாகும். இன்னொரு பக்கத்தில் வாசகர்கள், அதாவது அதை படிப்பவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதற்கு ஒரு ஸ்பேஸ், ஒரு இடம் கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படையில் தான் இந்த ஒரு நிமிட கதைகள்ங்கிறது. ஒரு நிமிட கதைகள் என்கின்ற போது அதில் பல நிர்பந்தங்களும் இருக்கிறது. என்ன நிர்பந்தம் என்றால், அந்த ஒரு நிமிடத்திற்குள் நாம் எதையும் திணித்து விடக்கூடாது, அவர்களுக்கு திணித்து விடக்கூடாது. அதே சமயத்தில் அவர்களும் அதில் உள்வாங்க வேண்டும். சடார் என்று ஆரம்பித்து சட்டென்று முடிந்து விடக்கூடாது என்பது இருக்கிறது. ஆனால் இந்த நூலை பொறுத்த மட்டில் கடைசி வரை கவனமாக படிக்க வேண்டியிருக்கிறது. கடைசி வரியை ரொம்பவே கவனமாக படிக்க வேண்டியிருக்கிறது. அந்த மாதிரி தான் இந்த கதைகளை நான் செம்மைப்படுத்தியிருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும். அகது கதையை பற்றி நீங்கள் கேட்டீர்கள், அதுதான் முதல் கதையாக இருக்கிறது. நீங்கள் கூறியது போல ஒவ்வொரு தலைப்புமே 3 எழுத்து அல்லது 4 எழுத்து, அதற்கு மேல் இல்லாமல் பார்த்து கொண்டேன். ஏனென்றால் ஒரு நிமிடத்தில் அது போய்விடக்கூடாது என்பதற்காக. இந்த அகது என்கின்றது போதே உங்களுக்கு தெரியும், அது அக்ரிணையை குறிக்கிறது. ஒரு கிராமத்தில் என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த கிராமத்தில் ஒரு குரங்கினுடைய சேஷ்டைகள் தாங்க மாட்டாமல் அதை எதாவது தீர்த்து கட்ட வேண்டும் என்று ஒரு கூடி பேசுகிறார்கள். அப்பொழுது அந்த கிராமத்தில் உள்ள நீர்க்குழாயிலிருந்து தண்ணீர் விரயமாகி போய் கொண்டிருக்கிறது. இவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், அது விரயமாகி போய் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டம் முடிகின்ற பொழுது அங்கே பார்க்கும் பொழுது ஒரு குரங்கு அது என்னென்னமோ முயற்சி செய்து அந்த அந்த குழாயை அடைத்து விடுகிறது. அந்த அந்த குரங்கு எது என்றால், இவர்கள் எந்த குரங்கை ஒழிக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அகது அந்த குரங்கு என்கின்ற அந்த அடிப்படையிலே அந்த கதை முடிகிறது. இதில் பார்த்தோம்னா ஒரு பகுத்தறிவு என்ன இருக்கிறது என்றால், நாம் ஆறறிவு இருந்தும் கூட ஒரு ஐந்தறிவு மிருகத்திற்குரிய இருக்கக்கூடிய அந்த அக்கறை என்பது நமக்கு சமூகத்தில் இருக்கிறதா என்பது ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஆனால் இதில் இன்னொரு பரிமாணம் என்னவென்றால், நமக்கு எதுவுமே இலகுவாக எளிதாக கிடைத்து விடும்போது அதை பற்றி அருமை புரியாமல் அந்த கிராமத்துக்காரர்கள் இந்த வைகை கூட்டு குடிநீர் திட்டம் வந்ததால் தான் இந்த மாதிரியான தண்ணீரை கிடைப்பதற்கு அவ்வளவு பாடுபட்டிருக்கிறார்கள். ஸோ பழையதை மறந்து அவர்கள் இன்றைக்கு இந்த தண்ணீர் விரயமாவதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள். அதுதான் இந்த கதையினுடைய அடுத்த பரிமாணமாக இருக்கிறது.
நிச்சயமாக இந்த கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க. ரெண்டே பக்கம்தான் ஒரு கதை. ஆனால் அதற்குள்ளாக முன்பின்னாக எவ்வளவு காரியங்களை ரொம்ப அதை நிறையா பேசணும் அப்படின்னா நம்ம வந்து பொருள் இல்லாமல் கூட பேச முடியும். ஆனால் இவ்வளவுதான் பேசணும்னா அதற்குள்ளாக எவ்வளவு கூர்மையான விஷயங்களை சொல்லணும் அப்படிங்கிறத நீங்கள் மெனக்கெட்டு இருக்கிறது இதில் நல்லாவே தெரியுது. ஒவ்வொரு கதைகளை அதை பார்க்கிறவர்களுக்கு கண்டிப்பாக அது புரியும். அந்த விதத்தில் அந்த அகுது நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், எதை எதெல்லாம் மறந்திருக்கிறோம் அப்படிங்கிறத ரீகால் பண்ணிக்கக்கூடிய ஒரு கதையாக இருக்கிறது. அடுத்த கதை பழமைக்குள்ளாக போகக்கூடிய ஒரு அக்னி என்கிற ஒரு தலைப்பில் கொடுத்துருக்கிறீங்க. அதில் சொல்லப்படக்கூடிய செய்தியையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
அதுவும் ஒரு அருமையான ஒரு கருத்தோட்டம் உள்ளது ஃபாதர். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருவர் வந்து ஒரு விரக்தியில் தன்னுடைய கிராமத்துக்கு போகிறார். அதாவது இவருக்கு தன்னுடைய பணியிடத்திலே கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் கிடைக்கவில்லை. அதற்கு காரணம் என்னவென்றால் இட ஒதுக்கீடு என்று இன்னொருத்தருக்கு கொடுத்து விடுகிறார்கள். அப்படி இருக்கும்போது இவர் ரொம்ப வெறுப்பாக கிராமத்துக்கு போயிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலாமேன்னு அங்கே போகிறார். அங்கே போகின்ற பொழுது அவர் அந்த ஒரு நீள் இருக்கை, அதாவது பெஞ்ச் என்று சொல்வார்களே, அது இருக்குது. அந்த இருக்கை பற்றி பார்க்கும்போது அவர் கொஞ்சம் சில ஃப்ளாஷ்பேக்லாம் போகிறார். இந்த இருக்கை எப்படி வந்தது, அந்த இருக்கை எப்படி அந்த கிராமத்திலே பயன்படுத்தப்பட்டது, நல்லது கெட்டதுகளுக்கெல்லாம் என்பதையெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அங்கே அவர் ஒன்றை கவனிக்கிறார். என்னவென்றால் அங்கே ஒரு பசுமையான பட்டை. பட்டை என்பது என்ன என்பது கிராமத்தில் இருக்கின்ற அனைவருக்குமே தெரியும். ஆக இன்றைக்கு நாம் நம்முடைய ஊர்களிலே பார்த்தோம் என்றால் இரண்டு ஊர்களாக இருக்கிறது. ஒன்று ஊர் பெயர் சொல்கிறோம், இன்னொன்று காலனி என்று சொல்கிறோம். இங்கே பார்க்கும் பொழுது இவர் அமர்ந்து இருக்கின்ற அந்த இடத்திலே பக்கத்திலே பட்டை என்பது இன்னமும் ஈரம் காயாமல் இருக்கிறது. அப்பொழுது எப்படி இப்படி வந்தது என்று பார்த்தால் இவருடைய வகுப்பு நண்பர் ஒருவர் வருகின்றார். அவர் வந்து அந்த பக்கத்தில் உட்காரப்பா, அந்த இதில் என்ன உட்கார மாட்டேன் என்கிறார். அப்படி என்றால் என்ன? அப்போ இந்த ஈரப்பட்டை யாருடையது என்பது அவருடைய கேள்வியாக இருக்கிறது. அப்போ நம்ம அங்கே ஆஃபீஸில் ஒரு இட ஒதுக்கீடை நம்மால் தாங்க முடியவில்லை. ஆனால் இங்கே இடத்தை கொடுத்தால் கூட உட்கார முடியாத ஒரு சூழலிலே, இந்த அவல நிலையிலே இந்த கிராமம் இன்னும் இருக்கிறது என்றால் இங்கே இன்னும் அக்கினி காற்று வீசிக்கொண்டுதான் இருக்கிறது என்பதை வலுவாக சொல்வதற்காகத்தான் இந்த கதையை எடுத்துக்கொண்டோம்.
அடுத்து என்னை கவர்ந்த ஒரு தலைப்பு, அந்த தலைப்பை வாசிக்கிறப்ப இதை எப்படி வாசிக்கலாம்? ஐந்தாவது தலைப்பாக கொடுத்துருக்கிறீங்க, அப்பாடா. இது வந்து ரெண்டு விதமாக நாம் தலைப்பை மட்டும் பார்க்கும்போது கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எனக்குள்ளே எழுந்த அந்த ஒரு உணர்வை தான் சொல்கிறேன். நம்ம வந்து ஒரு வேலைக்கு பிறகு ஓய்வுக்கு உட்காரும் பொழுது அப்பாடா அப்படி சொல்லுவோம். இல்லைன்னா எப்பயாவது நமக்கு மனம் கஷ்டமாக இருக்கும் பொழுது நம்ம அப்பாட்ட பகிர்ந்து கொள்ளுகிற அப்பா இருக்கண்டா அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பாடா அப்படிங்கிற அப்பாவினுடைய உணர்வும் வரும். இந்த கதை எதை சொல்லுகிறது நீங்களே சொல்லுங்க.
ஆம், எந்த ஒரு கதையுமே நம்முடைய இயல்பிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். ஆனால் எதிர்பார்த்த ஒன்று இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது அந்த கதையினுடைய அருமையாக இருக்க வேண்டும். இந்த கதையிலே ஒரு இளம் பெண் அந்த ட்ரெயினில் ஏறி வருகிறார். அவளுடைய இதை பார்க்கும்போது நிச்சயமாக அந்த கதையை சொல்பவர், அதை அனுபவிப்பவர் வயது முதிர்த்தவராகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் அவருடைய மனதிலே அவளுடைய நடவடிக்கைகள் பார்க்கும்பொழுது சின்ன மனதுக்குள்ளே ஒரு சின்ன சபலம் வருகிறது. இது இந்த கதையினுடைய எங்கே கிடைத்தது என்றால், ஆரம்பம் எங்கே கிடைத்தது என்றால், மகாகவி பாரதியார் என்ன செய்வார் என்றால், வல்லமை தாராயோ இந்த மானிடம் பயனுற வாழ்வதற்கே என்று சொன்ன பாரதியார் ஒரு இடத்திலே சொல்வார், மோகத்தை கொன்றுவிடு அல்லால் என் மூச்சை நிறுத்திவிடு என்று சொல்வார். அப்படி என்றால் அவருக்கே அந்த மாதிரியான ஒரு சோதனைகள் வந்திருக்கிறது என்றால், இந்த சோதனைகளை அந்த நேரத்திலேயே சட்டென்று தள்ளிவிடாவிட்டால் அந்த சறுக்களில் நாம் விழுந்து விடுவோம். யாருக்கும் எந்த சூழலிலும் இந்த சபலம் வரலாம். அந்த சபலத்தில் நாம் நீடித்தோம் என்றால் நாம் சறுக்கி விடுவோம் என்பதை சொல்வதற்காக அந்த இடத்திலே வரும்பொழுது அந்த பெண் கடைசியில் என்ன செய்கிறார் என்றால், எல்லாம் செய்துவிட்டு பக்கத்திலே நெருங்கி அவருடைய காதருகே வந்து அப்பா குட் நைட் என்று சொல்கிறார். அப்பொழுது அந்த அந்த இந்த ஜென்ரேஷன் எப்படி இருக்கிறது, நம்முடைய சிந்தனை எப்படி இருக்கிறது, இதனுடைய அதாவது எதிர்த்தில் எப்படி நினைக்கிறார்கள் என்பது கூட தெரியாமல் நம்முடைய மனம் சபலப்படுகிறது என்பதை அருமையாக சொல்ல வேண்டும் என்கின்ற காரணத்தால் தான் இந்த அப்பாடா. நீங்கள் கூறியது போல இந்த அப்பாடா என்கின்ற அந்த ஃபீலிங் எப்படி வருகிறது என்றால், அவருக்கு நாளைக்கு வேலையெல்லாம் கெட்டு போயிடுமே, தூக்கமே போயிடுமே, மைண்டு கரப்ட் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவருக்கு இது ஒரு நிம்மதி பெருமூச்சாக இருக்கிறது. அப்பா என்ற அந்த பெண் அன்போடு கூப்பிடும் பொழுது இவர் அங்கே அப்பாவாகி உருகி போனார். இனி அடுத்த வேலையை பார்ப்பதற்கு அவர் நிம்மதியாக தூங்கி போவார். ஆக இந்த இடத்தில் அப்பாடா என்பது அவருடைய நிம்மதி பெருமூச்சு என்றது.
ரொம்ப அருமை. இன்றைய காலகட்டத்துக்கு இந்த உறவு அப்படிங்கிறது ரொம்ப தேவையா இருக்கு. எல்லோருடையும் அந்த உறவு சொல்லி பழகிட்டோம்னா தேவையற்ற அந்த சிந்தனைகளை தவிர்த்து கொள்ளலாம் என்பதையும் ரொம்ப அருமையா சொல்லியிருக்கிறீங்க. அடுத்தபடியாக நாம பார்க்க போற கதை அந்த ஆறாவது கதை. அந்த ஆறாவது கதையை பார்க்கிற பொழுதே பின்னாடி வரக்கூடிய 36வது கதை சூடு, அபயம் சூடு, அது ரெண்டையுமே சேர்த்தே பார்த்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏறத்தாழ உங்களுடைய எண்ணங்களில் அது ரெண்டும் ஒன்றாக இருப்பது போல் இருக்கிறது. அதை பற்றி உங்களுடைய பகிர்வை சொல்லுங்களேன்.
அபயம் என்கின்ற இந்த கதையில் இரண்டு காட்சிகள் படப்பிடிக்கப்படுகிறது. ஒன்று, அந்த திவ்யா என்கின்ற ஒரு குழந்தை, LKG படிக்கின்ற குழந்தை, அவள் எப்பொழுதுமே பள்ளிக்கு அடம் பிடிக்காமல் தான் போவாள். ஆனால் அன்றைக்கு அடம் பிடித்துக் கொண்டிருக்கிறாள். தன்னுடைய ஷூவை கலட்டுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறாள். இந்த சமயத்தில் அவளை எப்படியாவது நேரமாகிவிட்டதே, பள்ளி வாகனத்தில் திணிக்க வேண்டுமே என்று தாய் அவளை தயார்படுத்தி பள்ளி வாகனத்தில் திணித்து விடுகிறார்.
அங்கே பள்ளிக்கூடத்திலே பார்த்தோம் என்றால் ஒரு அமிழ்தினி என்கின்ற ஒரு ஆசிரியை அமர்ந்திருக்கிறாள். அவளுக்கு இந்த வகுப்பு ஆரம்பிப்பதற்கு முன்பு கிடைக்கக்கூடிய அவகாசத்தில் ஒரு கடிதத்தை எழுதி முடிக்க வேண்டும் என்கின்ற அவசரத்தில் இருக்கிறாள். அப்பொழுது அவள் முடிக்கப் போகின்ற அந்த கடைசி வரி முடிக்கப் போகின்ற அந்த நேரத்திலே பள்ளி ஒரு பரபரப்பாக இருக்கிறது. என்னடா பரபரப்பு என்று ஓடுகிறாள். அங்கே பார்த்தால் இந்த குழந்தை திவ்யா என்கின்ற குழந்தை வாயிலை நுரை கக்கி கொண்டிருக்கிறாள். அப்பொழுது எல்லோரும் சேர்ந்து அவளுக்கு முதலுதவி செய்கிறார்கள். அப்பொழுது செய்கின்ற பொழுது உடைகளை எல்லாம் தளர்த்தி விட்டு ஷூவை கலட்டும் பொழுது உள்ளே பார்த்தால் கருந்தேள் ஒன்று செத்து இருக்கிறது. இந்த சூழலிலே அப்படியே இருக்கிறது. அப்போ அவங்க முதலுதவியெல்லாம் செய்யும் பொழுது அவள் அப்படியே மூச்சு வாங்குகிறாள். அடுத்தற்போது இவள் வந்து அவளுடைய இருக்கைக்கு வருகிறாள். வரும்பொழுது அந்த கடைசி ஒரு வரியை முடிக்க வேண்டும். அந்த ஒரு வரி என்னவென்றால், அப்பா அம்மா, இனிமேல் இந்த வாழ்க்கையில் எனக்கு இஷ்டமில்லை, நான் என் வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறேன் என்று அவள் அந்த ஒரு வரியை முடிக்க வேண்டும். இப்பொழுது இந்த இரண்டு பேரையும் பாருங்கள். திவ்யாவும் எதையோ சொல்ல நினைக்கிறாள், தன்னை தேள் கடித்து கொண்டிருக்கிறது என்பதை சொல்ல நினைக்கிறாள், சொல்ல முடியவில்லை, அவளுக்கு வார்த்தை இல்லை. இங்கே தன்னுடைய கணவன் அந்தரங்கத்திலே அவளை எந்த அளவுக்கு அவளை அத்துமீறல் செய்வதும் அவளுக்கு அக்கிரமங்கள் கொடுப்பதும் இருக்கிறது. இதை எத்தனையோ முறை அவர்களுடைய பெற்றோர்களுக்கு சொல்லியுமே எந்த விதத்திலுமே இல்லை. ஆக இவளால் சொல்ல முடியவில்லை, தன்னுடைய வாழ்வை முடித்துக்கொள்ள நினைக்கின்ற அந்த சூழலில் வருகிறார். இங்கே தான் நாம் முக்கியமாக பார்க்க வேண்டும். எத்தனையோ இடங்களிலே நம்மிடம் எவ்வளோ பேர் தங்களுடைய கஷ்டங்களை சொல்வதற்கு வருகிறார்கள். ஆனால் அவர்களுடைய மொழிகள் நமக்கு புரிவதில்லை. புரிந்தாலும் நம்ம அதை கேட்பதில்லை. கேட்டாலும் அதற்கு நாம் என்ன செய்ய முடியும் என்கின்ற அளவிலே கைகழுவி விடுகிறோம். இந்த நிகழ்ச்சியை எதிலிருந்து வருகிறது என்றால், கோயம்புத்தூரிலே ஒரு மிகப்பெரிய பிரமாண்ட கல்யாணத்தை செய்து வைத்தார்கள் ஒரு குழந்தை, ஒரு பெண்ணுக்கு. அந்த பெண்ணுக்கு வரதட்சணை கொடுமையால், மிகப்பெரிய குடும்பம், வரதட்சணை கொடுமையால் எத்தனையோ முறை அந்த பெண் சொல்லியுமே இல்லை அதெல்லாம் சகிச்சுக்கமா வாழ்ந்துக்கமான்னு சொல்லி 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 கடைசியில் அந்த பொண்ணு வேறு வழியே இல்லாமல் இறந்து விட்டாள். அந்த துக்கம் தாழ முடியாத சூழலில் தான் இந்த அபயம் என்கின்ற அந்த அபயக்குரல் நமக்கு கேட்க வேண்டும். கேட்கவில்லையே என்பதுதான் அந்த கருத்து. இதனுடைய மாறாக என்னவாக அந்த சூடு என்கின்ற கதையிலே இரண்டு பேர் தங்களுடைய தேனிலவுக்காக செல்கிறார்கள். வடகிழக்கு மாநிலத்துக்கு செல்கிறார்கள். அங்கே தான் அவனுடைய கொரூர முகமே தெரிகிறது. அவன் அங்கே என்ன சொல்கிறான் என்றால், உன் அப்பன் அது தருகிறேன் என்றால் இது தருகிறேன் என்று சொன்னான், கார் தருகிறேன் என்று சொன்னான், என் தொழிலுக்கு இது தருகிறேன் என்று சொன்னான் என்று அவளை ஆக்கிரமிப்பு செய்வதற்காக அவன் என்னென்னவோ பேசி பார்க்கிறான். அப்போ அவளால் எதுவுமே செய்ய முடியவில்லை. ஆனால் இங்கேதான் சட்டங்கள் செய்வதற்கும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்கின்ற அடிப்படையிலே ஒரு நிகழ்வை நான் அந்த நேரத்தில் யோசித்தேன். ஒரு பெரிய மீட்டிங்கில் என்ன சொன்னார்கள் என்றால், பெண்களுக்காக ஒரு அறிவுரை சொன்னார்கள். என்ன அறிவுரை சொன்னார்கள் என்றால், நீங்கள் எல்லாம் தற்காப்பு கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். அப்பொழுது அங்கே இருந்த ஒரு புத்திசாலி பெண் எழுந்து கேட்டாள், ஏன் நாங்கள் தற்காப்பு கலை கற்க வேண்டும்? நாங்கள் பிரெஞ்சு கற்றுக்கலாம், எதையோ கற்றுக்கலாம், ஏன் தற்காப்பு கலை கற்றுக்கணும்? உங்கள் பிள்ளைய தருதலையாகவும் தற்கூரியாகவும் வளர்க்காம இருந்தால் நாங்கள் ஏன்டா வீணால இந்த மாதிரி கஷ்டப்படணும்? நீங்கள் முதல்ல இந்த பாடத்தை முதல்ல ஆண் பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள் என்று சொன்னால் அந்த பெண். ஆனால் இப்பொழுது கல்வி நமக்கு ஒரு பெரிய எக்யூப்மெண்ட் ஆகிவிட்டது. ஆக இந்த பெண் என்ன செய்கிறார் என்றால், அந்த சூழ்நிலையிலிருந்து எப்படி தப்பிக்கிறாள்?
இனி அந்த மேற்கு வங்க போலீஸ் பார்த்து கொள்ளும் என்கின்ற அடிப்படையிலேயே அவள் அங்கே வெளியிலே வந்து அவள் போலீஸுக்கு ஒரு ஃபோன் பண்ணுகிறார். இவ்வளவுதான், ஒரு சாதாரண விஷயம். கல்வி எந்த அளவுக்கு பெண்ணை மாற்றி விடுகிறது, தற்காத்து கொள்ள வழிவகுக்கிறது என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த சூடு என்கின்ற கதையும் அதோடு சேர்த்து பேச வேண்டியதாகிவிட்டது.
அது ரெண்டு கதையுமே வந்து குடும்ப வன்முறைகள், குறிப்பா கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தி சொல்லியிருக்கிறீங்க. கதை சின்னதா இருந்தாலும் பல குடும்பங்களில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை வந்து நீங்க பேசியிருக்கிறீங்க.
நிச்சயமா
இந்த பிரச்சனைகளை சந்திக்கின்ற பொழுது அவர்கள் இதை குறித்து பேசாம அல்லது எல்லாத்தையும் பொறுத்து போகணுன்ற விஷயத்துல எல்லாவற்றையும் கொடுமைகளை தாங்கி கொண்டு வாழ்க்கையை முடித்துக் கொள்வது நல்ல ஒரு முடிவு அல்ல அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஆழமாவே அந்த அபயத்துல வந்து சொல்லியிருக்கிறீங்க. 13வது கதை அடுத்து
ஆர்வம் என்கின்ற கதை.
ஆர்வம். இதை வந்து 37ஆம் பக்கத்துல கொடுத்திருக்கிறீங்க.
இந்த கதை ஒரு சின்ன செய்தியைத்தான் சொல்கிறது. என்ன, ஒரு நகரத்திலே ஒரு இளைஞன் அங்கே வேலை பார்ப்பதற்காக வரும் பொழுது குடியமர்த்தப்படுகின்றான். அந்த குடியமர்ந்திருக்கிற வீட்டிலே அந்த அம்மாவுக்கு ஒரு ஆர்வம், என்ன அந்த பையன் என்ன ஆளாக இருக்குங்க அப்படின்னு கேட்குறான். இவர் வந்து உனக்கு என்ன பொண்ணாக வச்சிருக்க கொடுக்க போற அப்படின்னு சொல்லிட்டு அதை அங்கே அப்படியே நிறுத்தி விடுகிறார். ஆனால் அவருக்கு தெரியும் இதை எப்பொழுது எப்படி கண்டுபிடிக்கலாம் என்கிறது தெரியும். ஆக அவன் பிற்பாடு ஒரு கல்யாண பத்திரிகையோடு வருகிறான், திருமண பத்திரிகையோடு அப்பா அம்மாவோடு வருகிறான். வருகின்ற பொழுது அவர்கள் அங்கே இருந்து அவன் காலில் விழுந்து அந்த பத்திரிகை கொடுக்கிறார்கள். கொடுக்கும் பொழுது அதை வாங்கி இவர் படிக்கிறார், முன்பக்கம் படிக்கிறார், பின்பக்கம் படிக்கிறாரு. அதுக்கு அவங்க அப்பா, அந்த பையனுடைய அப்பா ஏதோ பதில் சொல்லி கொண்டு இருக்கிறார். அந்த எங்கள் இதில் இது தாய் மாமன் பேரெல்லாம் போடணும் வைக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கார். இவர் தாய் மாமன் பேர், பெரியப்பா பேர், சித்தப்பா பேர், எந்த பேரை பார்த்தாலும் அவர் எதிர்பார்க்கிற ஒன்றை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. முன்பக்கம் பின்பக்கம் மீண்டும் முன்பக்கத்துக்கு வருகிறார். அங்கே குலசாமி படமாவது போட்டிருக்குமே, அதை வைத்து கண்டுபிடித்து விடலாம் என்று பார்த்தால் அங்கே துரதிருஷ்டவசமாக அங்கே பெரியார் படத்தை போட்டிருக்கிறார். இனி இவர் எப்படி தேடினாலும் அந்த ஜாதியை கண்டுபிடிக்க முடியாது என்கின்ற அந்த அடிப்படையிலே நாம் இங்கே சொல்லுகிறோம். இது என்ன குறியீடு என்றால், எப்பொழுது ஒரு முற்போக்கு சிந்தனையில், அது யாராக இருக்கலாம் அல்லது தெளிவாக இருக்கலாம், அந்த மாதிரியான சிந்தனைகள் வரும் பொழுது நமக்கு இந்த பிற்போக்கான விஷயங்கள் தானாக அடிபட்டு மறைந்து விடும் என்பதை சொல்வதற்காகத்தான் இது அந்த கதை இருக்கு.
கத்தோலிக்கர்களுமே இன்னும் சாதியம் பார்த்து பேசக்கூடிய நிறைய காரியங்களில் சாதியம் பார்த்து முடிவெடுக்கக்கூடிய பழக்கங்கள் இருக்கு. அது நம்ம சமூகத்திற்கு உகந்தது அல்லங்கிறத மனித சமூகம் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை பேசுகிறப்பவே அடுத்த தலைப்பு ஆர்வமுள்ள ஒரு தலைப்பாக வந்துருச்சு. 15வது தலைப்பு. கூகுள் மேப் பார்த்து போகும்பொழுது வரக்கூடிய பிரேக் இன்ஸ்பெக்டராக இருக்கக்கூடியவர், எப்பயுமே தெருவில் இருக்கக்கூடியவர், எருமை அப்படிங்கிற தலைப்பை கொடுத்துருக்குறீங்க, சொல்லுங்க.
இதுவும் ஒரு வகையான கோபம்தான். அநேகமாக இந்த நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே இது நேர்ந்திருக்கக்கூடிய ஒரு கோபம். என்னவென்றால், இது என்ன நடக்குது, அவசர அவசரமாக அலுவலகம் போவதற்கு முன்பு தனக்கு என்னுடைய நண்பரை, அவருடைய வீட்டிலே உடல் நலம் இல்லாத நண்பரை பார்த்து விட்டு சென்று விடலாம் என்கின்ற அவசரத்தில் வருகிறார். அதற்கு அவர் கூகுள் மேப் போட்டு வர்றாரு. வரும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அந்த போகும்போது திடீரென்று பார்த்தால் ஒரு குறுக்கலான ஒரு சந்துக்குள்ளேயே போகிறார். அந்த சந்துக்குள்ள நடுவில் பார்த்தீங்களென்றால் ஒருத்தர் வந்து பைக் மேலே உட்காந்துட்டோம், இன்னொருத்தர் பக்கத்தில் நின்றுட்டோம், சவகாசமாக பேசி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சற்று நகர்ந்தால் அவர் போக முடியும். ஆனால் அவர்கள் எதையுமே மைண்ட் பண்ணாமல் அங்கே நிற்கிறாங்க. இது சரி, இதில் எப்படியா சமாளித்து போயிடலான்ட்டு அவர் ஒரு சின்ன பாதையை கண்டுபிடிக்கும் பொழுது பார்த்தா அவருடைய துரதிருஷ்டம், எதிராப்பில் வந்து ஒரு எருமை மாடு வந்து கரெக்டாக நிற்கிது. என்னடா ஆகிறது? இவருக்கு ஏற்கனவே இந்த ஹார்ன் அடிக்கக்கூடாதுங்கிறது இவருடைய பிரின்சிபல். ஆனால் அதையும் மீறி ஹார்னை ஓங்கி ஓங்கி அடிக்கிறாரு. சற்று நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய அந்த எருமை மாடு தன்னுடைய கொம்புகளை விலக்கி கொண்டு சற்றே ஒதுங்கி போகிறது. இவ்வளவுதான் கதை. அப்போ இதில் யார் எருமை என்பது அனைவருக்கும் புரிந்திருக்கும் என்பதுதான்.
அடுத்தபடியாக விவிலிய பின்னணியோடு இருக்கக்கூடிய ஒரு கதைக்கு போவோம். முதற்கனியை குறித்து சொல்ல 23வது கதை கனி என்பதில் நீங்கள் என்ன சொல்ல வந்திருக்கிறீங்க?
நிச்சயமாக இந்த கதையை நான் எழுதியது சில பேருக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் கற்பனைக்கு நாம் தடை போட முடியாது. எனவே கடவுள் வந்து அருமையான அந்த இன்ப வனத்தை ஏற்படுத்தினார். அப்பொழுது அவர் அமைதியாக தூங்கப் போகின்ற அந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இவர்கள் இந்த தவறை செய்து விட்டார்கள். அவர் ஒரே ஒரு கனியைத்தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னார். அதை பார்த்து கரெக்டாக இவர்கள் சாப்பிட்டார்கள். அவர் எழுந்து மிகவும் கோபமாகிறார். கோபமாகி ஆதாமை கூப்பிட்டு கேட்கிறார். அவன் வழக்கம் போல பெண் மேலே பழி போடுவது போல இதற்கெல்லாம் ஏவாள் தான் காரணம் ஆண்டவரே அப்படின்னு சொல்கிறாப்புல. சொல்லி முடித்த உடனே அப்போ எங்கே அந்த ஏவாள் அப்படின்னு கேட்கிறாரு. கேட்ட உடனே இங்கே தான் எங்கேயாவது உங்கள் நீங்கள் படைத்த தோட்டத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ எங்கே தேடுறது அப்படிங்கும்போது இவர் வந்து ஆதாம் வந்து கையிலிருந்து ஒரு சின்ன ஒரு பொரியை, ஒரு கனிப்பொரியை எடுத்துக்கொண்டு வந்து காட்டுறாரு. அப்போ ஆண்டவருமே அவரும் தன்னை மறந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்னடா எதிரான்னு சொல்லி பார்க்கும்போது அந்த தோட்டத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல ஏவாள் ஒளிந்திருப்பதை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடித்த உடனே ஏவாள் ஏவாள்னு சொல்லி இவர் கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே அதிருது, ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு அதிருது. அப்போ ஏவாள் பயந்து நடுங்கி போறார். உடனே கடவுள் சொல்றாரு, பயப்படாத, எனக்கும் இது மாதிரி ஒரு கனி கிடைச்சா கொடு அப்படிங்கிறார். இங்கே என்ன என்றால், இது ஒரு வேடிக்கையான விஷயமாக இருந்தாலும் கூட மாற்றங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. மாற்றங்களுக்குள் நம்மை உட்படுத்தாமல் விட்டால் காணாமல் போய்விடுவோம். அதை சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் கனி என்பது இப்பொழுது கணினி ஆகிவிட்டது. அன்றைக்கு ஆப்பிள் பின்னாடி இவருடைய கண்டுபிடிப்பிலே ஒரு ஆப்பிளாக இருந்தது. அடுத்து இந்த ஆப்பிள் என்பது உங்கள் ஸ்டீவ் உடைய ஆப்பிள்ங்கிறது இன்றைக்கு உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது. ஸோ இப்படி இருக்கின்ற பொழுது நமக்கும் அதிலே தெளிவு வேண்டும்.
ஞானம் வேண்டும் என்பதை சொல்வதற்காக இந்த கதையை பயன்படுத்த வேண்டியதாகிவிட்டது.
கண்டிப்பா. இது படிப்பதற்கு மட்டுமல்ல, இது சிந்தனையை தூண்டக்கூடிய அந்த ஒரு நிமிடம், ஒரு நாளைக்கு ஒரு நிமிடம் இதை செலவழித்து வாசித்தோம் என்றால் அதனுடைய தாக்கம் என்பது அந்த நாள் முழுவதும் கண்டிப்பாக இருக்கும். அந்த அளவிற்கு ஆழமான விஷயங்களை ரொம்ப எளிமையான ஒரு தலைப்புகளில் கொடுத்துருக்கிறீங்க. மீண்டும் ஒரு முறையாக இந்த ஆகா 60 அனுபவத்தை கொடுத்த உங்களுக்கு மாதா தொலைக்காட்சியின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
நன்றி ஃபாதர். நன்றி டு Madha TV. உங்களுக்கும் புத்தகம் பேசுகிறதுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி ஃபாதர்.
அன்பு நேயர்களே, இன்னும் நம்மில் பலர் பல்வேறு அனுபவங்களை அறிவியல் களஞ்சியங்களாக உருவாக்கி இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களை எங்களிடம் சொல்லுங்கள். அவர்களுடைய படைப்புகளை உலகறிய செய்ய காத்திருக்கிறோம். என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியை கண்டு மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஊடக வழி இல்லம் நோக்கி.